ஹாய், இன்றைக்கி breast implant பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி breast இம்ப்ளான்ட்டை செலக்ட் பண்ணணும், அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போது breast implant பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வருது. என்னென்னா ஒரு ஸ்டாண்டர்ட் கம்பெனிஸ் நேம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா செபின்கிற இம்ப்ளான்ட்ஸ், இது வந்து ஒரு செபின் பிராண்டு. இன்னொன்று பார்த்திங்கன்னா யூரோ சிலிக்கான், இது வந்து யூரோ சிலிக்கான் சொல்லிட்டு இது ஒரு பிராண்டு. இன்னொன்று பார்த்திங்கன்னா மோட்டிவான்னு இருக்குது. இதெல்லாம் வந்து குவாலிட்டியான பிராண்டு இந்த இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம். இம்ப்ளான்ட் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நீங்கள் ஒரு இம்ப்ளான்ட் பண்ணிக்கணும்னு ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன்ட்ட போகிறீங்க அப்படின்னா அவங்க உங்களோட செஸ்ட்டோட அகலம் எவ்வளோ இருக்குது அதை ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அப்புறம் உங்களோட ஸ்கின் லூஸ்னஸ் எவ்வளோ இருக்குது, அதாவது எவ்வளோ பெரிய சைஸ் இம்ப்ளான்ட் இந்த இடத்துல வைக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதையெல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக என்ன சைஸ் இம்ப்ளான்ட் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி சிசி சைஸர். இதை வந்து உங்ககிட்ட கொடுத்து பிரேசியருக்குள்ளே வச்சு அது மேலே ட்ரெஸ் போட்டு பார்க்க சொல்லுவாங்க. இந்த அளவு சைஸ் உங்களுக்கு ஓகேவா, அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு இம்ப்ளான்ட் இந்த டூ ஃபிஃப்டி சிசி இம்ப்ளான்ட் வச்சோன்னா இந்த அளவுக்கு சைஸ் தான் ப்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இந்த சைஸஸ் ஓரளவுக்கு இது ஒரு ஐடியா கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம சைஸ் வச்சா நம்மளுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இதை வந்து பிரேசியருக்குள்ளே வச்சு பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது டூ ஃபிஃப்டி சை சிசி அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பிராண்டு அப்படிங்கிறத டாக்டர் பார்த்து உங்களுக்கு நல்ல பிராண்டாக சூஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது இம்ப்ளான்ட்ஸ் இந்த பாக்ஸ்லேருந்து எடுத்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா இது இது வந்து பேஸ் வித்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து பேஸ் வித்து, இது வந்து நம்ம செஸ்ட்டில் போய் உட்கார்ற பகுதி. இது வந்து எவ்வளோ அகலம் இருக்குதுங்கிறது நம்மளோட செஸ்ட் மெஷர்மெண்ட்டை பொறுத்து இதை டிசைட் பண்ணுவாங்க எவ்வளோ அகலம் வைக்கணுங்கிறது. தென் இது வந்து இதுக்கு மேலே இது இவ்வளோ எவ்வளோ ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்குங்கிறது வந்து இம்ப்ளான்ட்டோட ப்ரொஃபைல்பாங்க. இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ப்ரொஃபைல்ஸ் இருக்குது. Low profile, medium profile, high profile, very high profile அந்த மாதிரி இருக்குது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஹை ப்ரொஃபைல் வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா நல்லா ப்ரொஜெக்ட் ஆகிட்டு ப்ராமினெண்ட்டாக இருக்கிறது நல்லா எடுப்பாக தெரியும் உங்களுக்கு. அதர்வைஸ் ஸ்பெசிஃபிக் இண்டிகேஷன் இல்லைன்னா ப்ரொஃபைல் வைக்கிறது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கான் இம்ப்ளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே கவர் ஆகிருக்கிறது சிலிக்கான் தான். உள்ளே இருக்கிற கண்டென்ட்டில் ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் இருக்குது. ஒன்று வந்து சலைன், இன்னொன்று வந்து சிலிக்கான். இப்போ சலைன் இம்ப்ளான்ட்ஸாக இருந்தாலும் வெளியில் சிலிக்கான் கவர் இருந்தாலும் உள்ளுக்குள்ள கண்டென்ட் பார்த்தீங்கன்னா சலைனாக இருக்கும். பட் இது இது வந்து சிலிக்கான் இம்ப்ளான்ட், வெளியிலையும் சிலிக்கான் கவர் தான், உள்ளே இருக்கிற கண்டென்ட்டும் சிலிக்கான் தான். இப்போ வந்து சலைன் இம்ப்ளான்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல, ஏன்னா அது வந்து ரொம்ப கேப்சுலர் கண்ட்ராக்சர் ப்ரொடியூஸ் பண்ணுதுங்கிறதுனால சலைன் இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் இப்போ யூஸ்லேயே இல்லை. நம்மக்கிட்ட காமனாக யூஸ் பண்ணுறது சிலிக்கான் இம்ப்ளான்ட்ஸ் தான். இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெசிஃபிக் இதுன்னா, இந்த உள்ளே இருக்கிற சிலிக்கான் வந்து என்ன ஆகும்னா, வெளியில் கவர் உடஞ்சா கூட அந்த உள்ளே இருக்கிற சிலிக்கான் வந்து லிக்விட் மாதிரி வெளியில் வராது. அதுக்கு பேர் வந்து கொஹிசிவ் இம்ப்ளான்ட்ஸ். அப்படின்னா அந்த அந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு லிக்விட் மாதிரி வெளியில் வர அலோவ் பண்ணாது. அது வந்து இப்போ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நம்ம இம்ப்ளான்ட்ஸில் இருக்கிறது. அதனால் ரொம்ப safe for use it. Then இன்னொன்று பார்த்திங்கன்னா சர்ஃபேஸ். இதனோட சர்ஃபேஸில் வந்து மூணு டைப்பாக இருக்குது. ஒன்று வந்து ஸ்மூத்தாக இருக்கும், இன்னொன்று வந்து டெக்ஸ்சர்டு சொர சொரன்னு இருக்கும், இன்னொன்று வந்து நானோ டெக்ஸ்சர்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மூத் வந்து ரொம்ப கேப்சுலர் கண்ட்ராக்சர் ப்ரொடியூஸ் பண்ணுது, ப்ளஸ் வந்து அதே மாதிரி டெக்ஸ்சர்டும் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளம் கொடுக்குது. அப்படிங்கிறனால நானோ டெக்ஸ்சர்டு இப்போ காமனாக யூஸ் பண்ணுறாங்க. ஸ்மூத்தும் யூஸ் பண்ணலாம், பட் டெக்ஸ்சர்டு வந்து ரொம்ப இப்போ அதிகம் யூஸ் பண்ணுறது இல்லை. காமனாக யூஸ் பண்ணுறது வந்து நானோ டெக்ஸ்சர்டும் ஸ்மூத்தும் தான் இப்போ யூஸ் பண்ணுறோம். அப்புறம் கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா சலைன் இம்ப்ளான்ட்ஸ் யூஸ் பண்ணுறதே இல்லை, சிலிக்கான் இம்ப்ளான்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இம்ப்ளான்ட்டில் பின்னாடி வந்து ஒரு பேஸ் ரவுண்டு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம செஸ்ட் வாலில் போய் உட்காரணும். இப்போ வந்து இந்த இந்த இம்ப்ளான்ட் ஷேப்லேயுமே வந்து ரெண்டு ஷேப் இருக்குது. ஒன்று வந்து அனட்டாமிக்கல் ஷேப்பு, ஒன்று வந்து ரவுண்ட் ஷேப்பு. இது வந்து ரவுண்ட் ஷேப்பு. அனட்டாமிக்கல் ஷேப்னா ஒரு பியர் ஷேப் மாதிரி இருக்கும். அது வந்து எப்படின்னா பியர் ஷேப்பில் அகலமான பகுதி கீழே இருக்கிற மாதிரியும் குறுகலான பகுதி மேலே இருக்கிற மாதிரியும் வைக்கணும். பட் அதுவும் இப்போ நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா சம்டைம்ஸ் ரொட்டேட் ஆகிடுச்சுன்னா அது வந்து அகலமாக இருக்கிற பகுதி மேலே போகும்போது கொஞ்சம் அசிங்கமாகிடும். அதனால அனட்டாமிக்கல் இம்ப்ளான்ட்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ எல்லாருமே காமனாக யூஸ் பண்ணுறது ரவுண்டு இம்ப்ளான்ட்ஸ், சிலிக்கான் இம்ப்ளான்ட், இதை தான் யூஸ் பண்ணுறோம். தென் இப்போ நீங்கள் ஒரு இம்ப்ளான்ட் பண்ணிக்கணும், நீங்கள் போய் இப்போ ஒரு பிளாஸ்டிக்ஸ் போர்டு சர்டிஃபைடு பிளாஸ்டிக் சர்ஜனை பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்தையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ அகலம் இருக்க போகுது, என்ன ப்ரொஃபைல், லோ ப்ரொஃபைலாக, மீடியம் ப்ரொஃபைல், ஹை ப்ரொஃபைல் வைக்க போகிறீங்களா, அப்புறம் என்ன இதில் என்ன மாதிரி பிளெயினில் வைக்க போகிறீங்க, என்ன சர்ஃபேஸ் அது நமக்கு சலைன் இம்ப்ளான்ட்டா இல்லை சிலிக்கான் இம்ப்ளான்ட்டா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணிக்கலாம். Thank you.